வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். பாஜக நடத்திய பேரணியின் பொழுது ராகுல் காந்தியின் உருவப்படத்தை அவமதித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். காங்கிரஸ் கட்சியினர் காவல் நிலையத்தில் புகார். உரிமம் இல்லாமல் இயங்கிய மருந்து தொழிற்சாலை 1 கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மாத்திரைகள் பறிமுதல். இனி விரிவான செய்திகள். பாஜகவினர் நடத்திய பேரணியின் பொழுது ராகுல் காந்தியின் உருவப்படத்தை அவமதித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் கட்சியினர் காவல்துறையினரிடம் புகார் மனு அளித்தனர்.
பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது தாய் குறித்து சர்ச்சையான கருத்துக்களை காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி தெரிவித்ததாக கூறி புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியினர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை தீயிட்டு எரித்தும் செருப்பால் அடித்தும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த நிலையில் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை அவமதித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் அனந்தராமன் தலைமையில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பெரியகடை காவல் நிலையத்தில் ஆய்வாளர் ஜெய்சங்கரிடம் புகார் அளித்தனர். மேலும் ராகுல் காந்தியின் உருவப்படத்தை அவமதித்தவர்கள் மீது ஜாமீனில் வெளியே வர முடியாத பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்திய அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் காங்கிரஸ் கட்சி சார்பில் காவல்துறையை கண்டித்து மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
அலுவலகத்தை முற்றுகிறது, நீ வந்து தலைவர் வீட்டை முற்றுகிறது, இந்த மாதிரினா வேணாம். எங்களுக்கு நம்பிக்கை இல்லை வன்முறை மேலே. ஆனால் வன்முறையை தூண்டுறதும், புதுச்சேரி மாநிலத்துடைய அமைதியை சீர்குலைத்தோம், புதுச்சேரி மாநிலத்தை மத கலவரத்தை உருவாக்குறதும், முஸ்லீம் உடைய மாஸ்க் மீது கல் எடுத்து அடிக்கிறதும், அதே மாதிரி ஒரு கிறிஸ்டின் உடைய சர்ச்சு மீது ஒரு வன்முறையை தூண்டுறதும், இது மாதிரி மத கலவரத்தை உருவாக்கி அங்கங்கே ஆட்சி பிடிக்கிற மாதிரி புதுச்சேரி மாநிலத்தை உங்கள் இது வேவாது.
புதுச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் நடைபெற்ற டெங்கு விழிப்புணர்வு குறித்த அறிவியல் கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பார்வையிட்டார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பில் அன்னை சிவகாமி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டார். டெங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாணவர்களின் டெங்கு கண்காட்சி நடைபெற்றது. இதில் டெங்கு நோயிலிருந்து நம்மை எப்படி பாதுகாப்பது, கொசு உற்பத்தியை எவ்வாறு தடுப்பது மற்றும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி டெங்கு இல்லாத புதுவையை மாற்ற உறுதியேற்பது குறித்து அமைந்திருந்தது. கண்காட்சியில் மாணவிகளின் 100க்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. தொடர்ந்து நடைபெற்ற கோலப் போட்டி மற்றும் ஓவிய போட்டியில் திரளான மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர் கலியமூர்த்தி உள்ளிட்ட ஆசிரியர்கள், ஆரம்ப சுகாதார நிலைய ஊழியர்கள், மாணவர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
லாஸ்பேட்டை தொகுதியில் சிமெண்ட் சாலை எவ்வாறு அமைப்பது என்பது குறித்து பொதுமக்களுடன் சேர்ந்து அதிகாரிகளிடம் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் ஆலோசனையில் ஈடுபட்டார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் தேவைகளை துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தெரிவித்து ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட கங்கையம்மன் கோவில் வீதியில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு துறை அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அப்பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கும் அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்து அதிகாரிகளிடம் உடனடியாக கழிவுநீர் வாய்க்கால் அமைத்துவிட்டு அதன் பிறகு சிமெண்ட் சாலை அமைப்பது குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் துறை சார்ந்த அதிகாரிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், அப்பகுதி பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
திருபுவனை துணை மின் நிலையத்தில் டிரான்ஸ்பார்மர்கள் பழுதானதால் சீரான மின் விநியோகம் தடைப்பட்ட நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மின்துறை அதிகாரிகளை சந்தித்து தடையில்லா மின்சாரம் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனை துணை மின் நிலையத்தில் கடந்த மாதம் 29ஆம் தேதியன்று டிரான்ஸ்பார்மரில் இருந்த ஆயில் கசிந்து மின்தடை ஏற்பட்டது. அப்பொழுது மின்துறை அதிகாரிகள் மற்றும் மின்துறை ஊழியர்கள் துரிதமாக செயல்பட்டு டிரான்ஸ்பார்மரை சர்வீஸ் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இந்த பணியின் காரணமாக திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் மின்தடை ஏற்பட்டு சுழற்சி முறையில் மின்சாரம் வழங்கப்பட்டது. இதனால் திருபுவனையில் உள்ள தொழிற்சாலைகள், பள்ளி, கல்லூரிகள், வணிக கடைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. இதனால் பல்வேறு பாதிப்புகளுக்குள்ளான பொதுமக்கள் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனிடம் புகார் அளித்தனர். நேற்று முன்தினம் மின்துறை அதிகாரிகளை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடர்பு கொண்டு பேசுகையில், துணை மின் நிலையத்தில் ஏற்பட்டுள்ள டிரான்ஸ்பார்மர் பழுது காரணமாக மின்தடை ஏற்பட்டுள்ளது. விரைவில் மின்சாரம் வழங்கப்படும் என்று உறுதியளித்தனர். இருந்தபோதிலும் கடந்த ஒரு வார காலமாக தடையில்லா மின்சாரத்தை வழங்க முடியாமல் மின்துறை அதிகாரிகள் மற்றும் தொழிற்சாலைகள் சிரமமடைந்தனர். அதனைத் தொடர்ந்து நேற்று மின்துறை அதிகாரிகளை சந்தித்து துரிதமாக மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி செயற்பொறியாளர் கிருஷ்ணமூர்த்தி மேற்பார்வையில் துணை மின் நிலையத்தில் ஏற்பட்டுள்ள டிரான்ஸ்பார்மர் பழுது நீக்கும் பணியில் திருபுவனை துணை மின் நிலைய உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர்கள் பழனிவேலு, ராஜேந்திரன், கோகுல், லைன்மேன் எல்ஐ ராமலிங்கம் மற்றும் ஊழியர்கள் இரவு பகலாக டிரான்ஸ்பார்மரை பழுது நீக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நாளை அல்லது நாளை மறுநாள் முழுமையாக மின்சாரம் வழங்கப்படும் என்று மின்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மின்தடையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிற்சாலைகளில் பல கோடி ரூபாய் உற்பத்தி பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
ரெட்டிச்சாவடி காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பெரிய காட்டுப்பாளையம் பகுதியில் நகை திருடிய வாலிபரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
ரெட்டிச்சாவடி காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பெரியகாட்டுப்பாளையம் பகுதியில் 2 நாட்களுக்கு முன்பு முதியோர் வீட்டில் 1.5 பவுன் தங்கச் சங்கிலி திருடு போய்விட்டதாக ரெட்டிச்சாவடி காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். புகாரின் அடிப்படையில் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் காவல்துறை ஆய்வாளர் பிரேம்குமாரின் உத்தரவின் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் எழிலரசி மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் ராஜேஷ், ரகு இவர்கள் ரோந்து பணியில் சென்ற பொழுது சந்தேகப்படும் விதமாக நின்றிருந்த நபரை அழைத்து விசாரித்த போது அவர் 42 வயதான குலோப் பாஷா, சென்னை ஆலந்தூர் பகுதியை சார்ந்தவர் என்பது தெரியவந்தது. அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்த போது அவர் பெரியகாட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள முதியோர் வீட்டில் 1.5 பவுன் மற்றும் கடலூர் பகுதியில் 3 பவுன் என மொத்தம் 4.5 பவுன் தங்கச் சங்கிலி திருடியதாக ஒப்புக்கொண்டார். அவர் மீது சென்னையில் 3 வழக்குகளும், புதுச்சேரியில் 1 வழக்கும், கடலூரில் 2 வழக்குகள் உள்ளதாக தெரியவந்தது. அவர் திருடிய தங்கச் சங்கிலி மற்றும் அவர் வைத்திருந்த இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். பிறகு குலாப் பாஷா மீது வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்தனர்.
கிளிஞ்சல் மேடு மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காரைக்கால் அம்மையார் ஆலய சந்திர தீர்த்தத்தில் இருந்து புனித நீர் எடுத்து செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
காரைக்கால் அடுத்த கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி, ஸ்ரீ எல்லையம்மன், ஸ்ரீ மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் இன்று காலை விநாயகர் பூஜையுடன் துவங்கியது. மாலை முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 4ஆம் தேதி காலை 4வது கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு காரைக்கால் அம்மையார் ஆலய சந்திர தீர்த்தத்தில் இருந்து புனித நீர் எடுத்து செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. யானை மீது புனித நீர் எடுத்து செல்ல முளைப்பாலிகை, மங்கள வாத்தியங்கள், தாரை தப்பட்டை, கோலாட்டம், பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம் மற்றும் குதிரை நடனத்துடன் ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஆலய சந்திர தீர்த்தத்தில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் புனித நீர் எடுத்து செல்லும் நிகழ்ச்சியில் ஏராளமான மீனவ மக்கள் கலந்து கொண்டு புனித நீர் கொண்டு செல்லும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது.
20ஆம் ஆண்டு பழங்கால நாணயங்கள் மற்றும் பழம்பொருள் கண்காட்சி நடைபெற்றது.
மாணவர்களுக்கு சேகரிப்பு கலையை வளர்க்கும் விதமாக நாட்டின் மரபு செல்வங்களை காக்கும் வகையில் தொண்டை மண்டல நாணயவியல் கழகம் மற்றும் புதுச்சேரி வரலாற்று சங்கம் 1911 இணைந்து நடத்தும் 20ஆம் ஆண்டு தமிழர்களின் பழங்கால நாணயங்கள் மற்றும் பழப்பொருட்கள் கண்காட்சி ஆந்திர மகாசபா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சி காலை 10 மணி முதல் மாலை 7 மணி வரை நடைபெறுகிறது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கண்காட்சியை திறந்து வைத்தார். இந்த கண்காட்சியில் 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்க காலம் மற்றும் பிற்கால சேர, சோழ, பாண்டியர், சாதவாகனர், பல்லவர் கால நாணயங்கள், விஜயநகர பேரரசு, செஞ்சி, மதுரை நாயக்க மன்னர்களின் காசுகள், ஆற்காடு நவாப்புகள், ஹைதர் அலி, திப்பு சுல்தான், மைசூர் உடையார், ஹைதராபாத் நிசாம், திருவாங்கூர், புதுக்கோட்டை, மராட்டியர் காலத்து நாணயங்கள், இந்தியாவின் சமஸ்தான அரசர்களால் வெளியிடப்பட்ட காசுகள், இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி, போர்ச்சுகீசியர், பிரெஞ்சுக்காரர்கள், டேனிஷ்காரர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கில இந்திய பேரரசுகள் வெளியிட்ட அரிய நாணயங்கள், ஓலைச்சுவடுகள், செப்பேடுகள் என பல வகையான பழங்கால நாணயங்கள், பழமையான பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன.
குருசுக்குப்பம் மாதா ஆலயத்தில் நடைபெற்ற கொடியேற்ற விழாவில் காங்கிரஸ் பிரமுகர் விக்னேஷ் கண்ணன் பங்கேற்றார்.
குருசுக்குப்பம் அட்வொகேட் சின்னத்தம்பி வீதியில் அமைந்துள்ள இதோ உன் தாய் மரியே வாழ்க கெபியில் அன்னையின் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை அந்த பகுதியை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் ஏற்பாடு செய்தனர். முன்னாள் அமைச்சர் மக்கள் தலைவர் ப. கண்ணன் அவர்களின் மகன் விக்னேஷ் கண்ணன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். விக்னேஷ் கண்ணன் அவர்கள் 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு கேக் பாக்ஸ் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் மற்றும் விக்னேஷ் கண்ணன் ஆதரவாளர்கள் திரளாக பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த விக்னேஷ் கண்ணனுக்கு அப்பகுதி இளைஞர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் விக்னேஷ் கண்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்தனர்.
உரிமம் இல்லாமல் இயங்கி வரும் மருந்து தொழிற்சாலையில் விடிய விடிய சோதனை, 1 கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மாத்திரைகள் பறிமுதல்.
புதுச்சேரியில் போலி மருந்துகள் தயாரிக்கப்படுவதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் மத்திய மருந்துகள் தர ஆய்வு அமைப்பு மற்றும் புதுச்சேரி மருந்துகள் கட்டுப்பாட்டு துறையினர் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் ஆய்வுகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வில் மேட்டுப்பாளையம் தொழிற்சாலை வளாகத்தில் அதிகாலை வரை நடைபெற்ற சோதனையில் உரிமமின்றி 99,47,000 ரூபாய் மதிப்பிலான கேப்சியூல்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கேப்சியூல்கள் புதுச்சேரி பிச்சைவீரான்பேட் பகுதியைச் சேர்ந்த நேச்சுரல் கேப்சியூல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருந்து விற்பனை செய்யப்பட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டது. சென்னையை சேர்ந்த நெபுலே பார்மசி யூட்டிகல்ஸ் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ஃபேபுலஸ் லைஃப் சயின்சஸ் மூலம் தயாரிக்கப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டிருந்த பிரைமரி பேக்கிங் செய்யப்பட்ட மாத்திரைகள், அலுமினிய ஃபாயில்கள் மற்றும் அட்டை பெட்டிகளும் கைப்பற்றப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்கள் அனைத்தும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டன. இந்த ஆய்வின் போது மத்திய மருந்துகள் தர ஆய்வு அமைப்பின் அதிகாரிகளான மருந்துகள் ஆய்வாளர்கள் சக்திவேல், தேவகிரி, புஷ்பராஜ், புதுச்சேரி மருந்துகள் கட்டுப்பாட்டுத்துறை ஆய்வாளர்கள் இந்துமதி, ஜெனிஃபர் அன்பரசி, கிராம நிர்வாக அதிகாரிகளான அன்பரசன், உமா மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
பிரதமர் மற்றும் அவரது தாய் குறித்து அவதூறாக பேசிய ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சியினருக்கு கண்டனம் தெரிவித்து பாஜகவினர் புதுச்சேரி காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பீகார் மாநிலத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் வாக்காளர் அதிகார யாத்திரை நடைபெற்றது. இந்த யாத்திரையின் போது பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது தாய் ஹீராபென் மோடியை தவறாக பேசியதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ள விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியையும் அவரது தாயாரையும் தரக்குறைவாக பேசிய காங்கிரஸ் கட்சியினரை கண்டித்தும் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் புதுச்சேரியில் பாஜகவினர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், சாய் சரவணகுமார், செல்வம், தீப்பாய்ந்தான் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் சுதேசி பஞ்சாலையில் இருந்து பேரணியாக மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை வழியாக வைசியாள் வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட சென்றனர். அப்போது அண்ணா சாலை அம்பலத்தடையார் மடம் வீதி சந்திப்பில் வந்த அவர்களை காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து அங்கேயே ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ராகுல் காந்தியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜகவினரின் இந்த போராட்டம் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வேகமான இந்திய மோட்டார் சைக்கிள் தயாரிப்பாளரான அல்ட்ரா வயலட்டின் புதிய கிளை புதுச்சேரியில் திறக்கப்பட்டுள்ளது.
ஐரோப்பா முழுவதும் அறிமுகமாகி கவனமீர்த்த நிறுவனம் அல்ட்ரா வயலட் நிறுவனத்தின் புதிய அனுபவ மையம் புதுச்சேரியில் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவிலும் தன்னுடைய கிளைகளை விரிவாக்கம் செய்து வருகிறது. இந்த மைல்கல் இந்தியாவில் அல்ட்ரா வயலட்டின் தொடர்ச்சியான வளர்ச்சியை எடுத்துக்காட்டுகிறது மற்றும் நாடு முழுவதும் செயல்திறன் சார்ந்த மற்றும் நிலையான மின்சார இருசக்கர வாகனங்களை வழங்குவதற்கான அதன் உறுதிப்பாட்டை வலுப்படுத்துகிறது. யூவி ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆனது வாடிக்கையாளர்களுக்கு முழுமையான விற்பனை மற்றும் கொள்முதல் அனுபவத்தை வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. டெஸ்ட் ரைட் முதல் அல்ட்ரா வயலட்டின் தற்போதைய மாடல்களின் விநியோகம் மற்றும் வரவிருக்கும் கண்டுபிடிப்புகள் வரை அனைத்தையும் உள்ளடக்கியது. இதற்கு துணையாக ஒரு தனித்துவமான சேவை மையம் உள்ளது. இது அனைத்து ஆதரவு மற்றும் பராமரிப்பு தேவைகளையும் நிவர்த்தி செய்ய முழுமையாக பொருத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் உண்மையான உதிரி பாகங்களை வழங்குகிறது. தடையற்ற மற்றும் வளமான உரிமை பயணத்தை உறுதி செய்கிறது. புதிதாக நிறுவப்பட்ட யூவி ஸ்பேஸ் ஸ்டேஷன் டீலரான JMB மோட்டார்சுடன் இணைந்து அல்ட்ரா வயலட்டின் செயல்திறன் F77 Match 2 மற்றும் F77 super street ஆகியவற்றை வெளியிட்டுள்ளது. இந்த தயாரிப்புகள் 40.2 HP மற்றும் 100 NM டார்க்கை வழங்கும் பவர் ட்ரைடுடன் மின்சார செயல்திறனை மறுவரையறை செய்கின்றன. இது 2.8 வினாடிகளில் 0 முதல் 60 kph வரை வேகத்தை அதிகரிக்கும். 10.3 கிலோவாட் பேட்டரியுடன் பொருத்தப்பட்ட இது ஒருமுறை சார்ஜ் செய்தால் 323 கிலோமீட்டர் IDC ரேஞ்சை கொண்டுள்ளது. திறப்பு விழா குறித்து அல்ட்ரா வயலட்டின் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரியும் இணை நிறுவனருமான நாராயணன் சுப்பிரமணியம் பேசுகையில், புதுச்சேரி பாரம்பரியம், நவீனம் மற்றும் புதுமையான வாழ்க்கையின் சங்கமாக விளங்குகிறது. வடிவமைப்பு, செயல்திறன் மற்றும் நிலைத்தன்மை ஆகியவற்றில் ஆழ்ந்த ஆர்வமுள்ள ஒரு சமூகமாக இயற்கையாகவே மின்சார மொபிலிட்டி எனும் எதிர்கால தொழில்நுட்பத்துடன் ஒத்துப்போகிறது.
இங்குள்ள எங்கள் புதிய அனுபவ மையம் வெறும் இடம் மட்டுமல்ல, ரைட் செய்வதற்கான அடுத்த சகாப்தத்திற்கான நுழைவாயிலாகும். அங்கு அதிநவீன தொழில்நுட்பம் புதுமைகளை சந்திக்கிறது. நிகரற்ற அனுபவத்தையும் வழங்க உறுதி பூண்டுள்ளோம் என்றார். அல்ட்ரா வயலட் தொடர்ந்து எல்லைகளை தாண்டி அதன் தயாரிப்புகளை காலப்போக்கில் தொடர்ந்து செம்மைப்படுத்துகிறது. அதன் சமீபத்திய புதுமை பாய்ச்சல் மின்சார இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சியில் ஒரு வரையறுக்கப்பட்ட தருணத்தை குறிக்கிறது. 2024ஆம் ஆண்டில் F77களில் பரிணாம வளர்ச்சியின் முதற்கட்டம் இழுவை கட்டுப்பாடு, டைனமிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல், 10 நிலை regenerative braking, hill hold assist, violet AI மற்றும் பல போன்ற பாதுகாப்பான அம்சங்களில் கவனம் செலுத்தியது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் அல்ட்ரா வயலட் அதன் புதிய அறிமுகப்படுத்தப்பட்ட 2 தயாரிப்புகளுக்காகவும் பெரும் வரவேற்பை பெற்றது.
பட்டானூரில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபா ஆலயத்தின் 8ஆம் ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே பட்டானூர் பகுதியில் உலகில் வேறெங்கும் இல்லாத வண்ணம் 12 அடி உயர செப்பு கோபுரத்தின் கீழ் அமைந்துள்ள கருட கல்யாண உருவாக்கப்பட்டு 108 மூலிகையை கொண்டு காப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட அருள்மிகு ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபா ஆலயத்தின் 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு காலை அனுஜை கணபதி ஹோமம், கோ பூஜை, சத்குரு சாய்நாதருக்கு மூல மந்திர ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து சரியாக 10 மணி அளவில் அமிர்த மகா மருத்யுஞ்சய ஹோமம் பூர்ணாகுதியை தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் சுமங்கலி பூஜை, பாலாம்பிகை பூஜையை தொடர்ந்து அருள்மிகு ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபாவிற்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சாய்பாபாவின் அருளாசியை பெற்றனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நிகழ்வில் பங்கேற்ற 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புதுவை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு வஸ்திர தானம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஓம் ஸ்ரீ வழிகாட்டும் சாய்பாபா ஆலய டிரஸ்ட் சாய் சசி அம்மையார் செய்திருந்தார்.
தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என திண்டிவனத்தில் மக்கள் உரிமையை மீட்க தலைமுறையை காக்க நடைபயண பிரச்சாரத்தை பாமக தலைவர் அன்புமணி மேற்கொண்டார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் மக்கள் உரிமை மீட்க தலைமுறை காக்க நடைபயண பிரச்சாரம் மேற்கொண்ட அன்புமணி பேசுகையில், தமிழகத்தில் நடைபெறும் மக்கள் விரோத ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கில்தான் மக்கள் உரிமை மீட்க தலைமுறை காக்க நடைபயணம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்றார். தமிழகத்தில் யார் ஆட்சிக்கு வருவது என்பது நமக்கு முக்கியமல்ல, ஆனால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதே முக்கியம். வன்னிய மக்களுக்கும் சமூக நீதிக்கும் எதிராக செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தமிழகத்தை ஆளக்கூடிய தகுதி கிடையாது.
வன்னியர்களுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கும் திமுகவிற்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் வன்னியர்கள் ஒருவர் கூட வாக்களிக்க கூடாது. மேலும் 6 மாத காலத்திற்கு பின்னர் தமிழகத்தில் பாமக ஆட்சி அமைப்பது உறுதி. ஆட்சி மாற்றத்திற்கு பின்னர் நாம் நினைப்பது நிறைவேறும். வன்னியர்களுக்கு 15% இடஒதுக்கீடு உண்டு. அனைத்து சமூக மக்களுக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக பாமக பாடுபடும் என்றார். இந்த நிகழ்ச்சிக்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சங்கர் தலைமை தாங்கினார். மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தன்ராஜ், பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், தலைமை நிலைய செயலாளர் செல்வகுமார், கிழக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் வைத்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார், தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் ஜெயராமன், மாவட்ட தலைவர் சேது, மாநில கொள்கை அணி விளக்க செயலாளர் வழக்கறிஞர் பாலாஜி, மாநில துணைத் தலைவர் சம்பத், மாவட்ட துணை செயலாளர் பால்பாண்டியன் ரமேஷ், சிறுபான்மை பிரிவு பிச்சை முகமது சஞ்சயா, இளைஞரணி ராஜேஷ், முன்னாள் நகர செயலாளர் சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரும்பாக்கம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் ஆடிப்பூர கஞ்சி கலயம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் விழுப்புரம் மாவட்ட கிழக்கு பகுதியான வானூர் வட்டம் அருவப்பாக்கம் கிராமத்தில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் ஆடிப்பூர கஞ்சு கலையம் அக்னி சட்டி ஏந்தி ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தில் ஆதிபராசக்தி அம்மன், முருகர் போன்று சிறுவர்கள் வேடம் அணிந்து மேலதாளத்துடன் ஆடி பாடி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் சுகுமார், கிழக்கு பகுதி தணிக்கை குழு செயலாளர் குமார், மன்ற தலைவி காசியம்மாள், வேள்வி குழு முத்தமிழ் மற்றும் மன்ற நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அரவப்பாக்கம் மாவட்ட தணிக்கை குழு இணை செயலாளர் குமார் மற்றும் மன்ற நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புரட்சி பாரதம் கட்சியின் நிறுவன தலைவர் மறைந்த டாக்டர் பூவை மூர்த்தியார் அவர்களின் 23ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது.
புரட்சி பாரதம் கட்சியின் நிறுவன தலைவர் மறைந்த டாக்டர் பூவை மூர்த்தியார் அவர்களின் 23வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திண்டிவனம் அடுத்த விட்லாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் கல்வி உபகரணங்களை மயிலம் சட்டமன்ற தொகுதி மைய மாவட்ட செயலாளர் TV Nagar SJ Vijayandas மற்றும் அவர்களின் துணைவியார் ஆனந்தி ஆகியோர் வழங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளர்கள் விக்கிரவாண்டி தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் தியாகராஜன், மாவட்ட அமைப்பாளர் வெங்கடேசன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் விக்னேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் நிர்வாகிகள் பூவை ஆம்ஸ்ட்ராங் ரெனிஷ், யுவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாஜக நடத்திய பேரணியின் பொழுது ராகுல் காந்தியின் உருவப்படத்தை அவமதித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். காங்கிரஸ் கட்சியினர் காவல் நிலையத்தில் புகார். உரிமம் இல்லாமல் இயங்கிய மருந்து தொழிற்சாலை 1 கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மாத்திரைகள் பறிமுதல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.